சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெயிட்டை நம்ம கேரி பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும்ல. எப்படி சொல்கிறது, வெயிட்டுன்னு சொல்கிறது நான் வந்து தாட்ஸை சொல்கிறேன், ஒரு மெமரிஸை சொல்கிறேன், ஒரு அன்வான்ட் மெமரிஸ் அப்படி வச்சுக்கோங்க. அந்த ஒரு பேக்கேஜ்க்காக எழுதுனது தான் இது. இது படித்து முடித்ததுக்கப்புறம் இது யாரோட சைடு, இது எதுக்காக எழுதுனது அப்படின்றத வந்து நம்ம டீகோட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இதோட கான்செப்ட் எனக்கு ஞாபகம் இருக்குது, பட் எப்படி எழுதுனேன், லைக் யாரோட சைடுக்காக எழுதுனேன் அப்படின்றத நான் வந்து மறந்துட்டேன். அதனால் இதை வந்து இப்போ நம்ம படிச்சுட்டு இதுக்கான டீகோட் என்ன அப்படின்றத வந்து பார்த்துடலாம். விரலின் பாரம் என நகங்களை நறுக்கினாய், கண்களின் பாரம் என கண்ணீரை உருக்கினாய், உடலின் பாரம் என வியர்வையை விரட்டினாய், உள்ளத்தின் பாரம் என என்னையும் அகற்றினாய் அப்படின்ட்டு. சரி, இது வந்து ரொம்ப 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 குட்டி, ரொம்ப குட்டி, சரியா? ஆனால் நான் இதை எழுதும்போது இதோட மீனிங் வந்து ரொம்ப டீப்பாக இருந்தது, சரியா? இதை நம்ம வந்து டீகோட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு விரலின் பாரம் என நகங்களை நறுக்கினாய் அப்படின்றது வந்து இப்போது நமக்கு ஆப்வியஸாக தெரியும். நமக்கு நகம் வந்து ஒரு நாள் அன்னோட்டிஸ்டாக விட்டால் கூட வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதை வந்து கேர் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வெட்டிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அது வந்து நம்மளோட சுய உடல் நலத்துக்காகவும் நம்ம வந்து விரலின் பாரம் என நகங்களை நறுக்கினாய். இப்போ உனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கணும் இந்த விரலில் அப்படின்றதுக்காக என்னோடய நகத்தெல்லாம், உன்னோட நகத்தை நீ வெட்டிட்ட. ஸோ இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், எனக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் தேவையில்லைன்னு. கண்களின் பாரம் என கண்ணீரை உருக்கினாய் அப்படின்றது ஏன் உருக்கினாய்ன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அப்படியே கண்ணீரெல்லாம் ஊற்றும்ல, அதனால் உருகி ஊத்துறதா நான் நினச்சிட்டு கண்களின் பாரம் என. இப்போ கண் வந்து எப்படி சொல்கிறது, கண்ணில் தானே இந்த தண்ணி எல்லாமே ஹோல்ட் ஆகிட்டு இருக்குது. நம்ம எதனா ஒரு வார்த்தை எதனா நம்மளை ஹர்ட் பண்ணுற மாதிரி கேட்டால் போதும், அப்படியே டப்புன்னு கண்ணு திறந்து மூடுறதுக்குள்ளே அப்படியே கண்ணு சொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் கண் அந்த கண்ணீரெல்லாம் ஹோல்ட் பண்ணுது அப்படின்றதுனால கண்களின் பாரம் என கண்ணீரை உருக்கினாய். என்னை அப்படியே மெல்ட் பண்ணி இதுக்கு மேலே நான் எவ்வளோ ட்ரை பண்ண கண்ணீரே வரக்கூடாதுடா அப்படின்னு. யாரவன் ஏதோ ஒரு குழந்தை கத்துது, சரி போயிட்டு போகுது. என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
கைரேகை நிமினி நிமினி அந்த பாரா.
மெல்ட் பண்ணி ஊற்றிச்சு. இதுக்கு மேலே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் முக்கி உருண்டு பரண்டாலும் எனக்கு இதுக்கு மேலே வாழ்க்கையில் கண்ணீரே வரக்கூடாதுடா கொய்யால, இருந்தால் தானே வருவேன், எல்லாத்தையும் நான் இன்றைக்கே வெளியேற்றுறேன் அப்படி சொல்லிட்டு அந்த எமோஷன்ஸ் எல்லாம் நினச்சி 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 அழுது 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 இன்றைக்கே அந்த கண்ணீர் எல்லாத்தையும் கரைச்சிட்டு இதுக்கு மேலே அந்த மெமரி என்னை என்ன மாதிரி எனக்கு கண்ணு முன்னாடி வந்தாலும் அதை என்னை அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக கண்களின் பாரம் என கண்ணீரை உருக்கினாய். ஓகேவா? உடலின் பாரம் என வியர்வையை விரட்டினாய் அப்படின்றது எதுக்காக சொல்கிறேன்னா, இது ஆக்சுவலாக நீங்கள் ரெண்டு இதுவாக மீன் பண்ணிக்கலாம், சரியா? எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் எந்த ஒரு பிளேஸ்லேயுமே கேரி பண்ண பிடிக்காது. ஸோ வந்து எனக்கு எக்ஸஸாக இருக்க எல்லாத்தையுமே நான் வந்து then and தேர் நான் வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவேன். அந்த மாதிரி உடலின் பாரம் என வியர்வையை விரட்டினாய் அப்படின்றது இன்னொரு ஒரு என்ன சொல்கிறது, இப்போ நம்ம மனசு கஷ்டமாக இருந்தாலோ நம்ம வந்து வேறு ஏதாவது ஒர்க்கில் ஆக்குப்பைடாக இருந்தோம் அப்படின்னா அது வந்து பெருசாக அவ்வளோக்கா தெரியாது. ஓகேவா? நான் வேர்வை வர்ற அளவுக்கு நான் ஏதோ ஒர்க் பண்ணுறேன், அதனால் எனக்கு வந்து அந்த டிப்ரெசிவ் தாட்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. உடலின் பாரம் என்னை வேர்வையை விரட்டினாய், அந்த அந்த வேர்வை வர அளவுக்கு நான் ஒர்க் பண்ணி நான் மற்றது எல்லாத்தையும் மறந்துட்டேன் அந்த மாதிரி. இப்போ உள்ளத்தின் பாரம் என்னை என்னையும் அகற்றினாய் அப்படின்றது என்னை நீ ஹர்ட் பண்ணிட்ட ஆர் பண்ண போகிற எந்த டென்ஸில் வேணால் வச்சுக்கோங்களேன். இப்போ இது உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் தான். இப்போ நீங்கள் இதை வந்து இனிமே நீ ஹர்ட் ஆகிக்க போகிற, ஐ மீன் நான் ஹர்ட் ஆகிக்க போகிறேன், அது வந்து எனக்கு நான் எப்படியோ சென்ஸ் பண்ண முடியுது, அதனால் நான் வந்து உன்னை இதுக்கு மேலே என் ஹார்ட்டில் வச்சுக்க போகிறதில்ல அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தாலோ, அப்படி இல்லைன்னா நீ என்னை ஆல்ரெடி ஹர்ட் பண்ணிட்ட, இதுக்கு மேலேயும் என்னோடய ஹார்ட்டில் உனக்கு நான் இடம் கொடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னா இன்னும் இன்னும் நீ பண்ணுற ஹர்ட்டை வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது, அதனால் உன்னை அப்படியே வலிச்சு தூக்கி நான் வெளியே போடுறேன் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். அது வந்து நீங்கள் எடுத்துக்கிற பெர்ஸ்பெக்டிவ் பொறுத்து, நீங்கள் இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்றதை பொறுத்து. அப்படி இந்த ஸ்டேஜிலே இல்லை, இது எல்லாத்தையுமே கடந்து போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதில் சொல்ல வர விஷயம் அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா பேக்கேஜஸ் எதையுமே கேரி பண்ணாமல், யா மெயினாக இதில் சொல்ல வர்றது அதுதான். என்னால் எக்ஸ்ட்ரா பேக்கேஜஸ் எதையுமே கேரி பண்ணிவிட்டு இன்னொரு வாட்டி என்னால் ஹர்ட் ஆகிக்க முடியாது, விஷயம் அவ்வளோதான். தாத்தா, அவங்க தாத்தா கூப்பிடுறாங்களா? சரி போங்க, அவ்வளோதான். இதோட கோர் தெரிஞ்சிச்சுல. நான் வந்து அவ்வளோதான். இதுக்கு மேலே எனக்கு கேரி பண்ணுறதுக்கு எதுவுமே எனக்கு தேவையில்லை, எனக்கு எக்ஸ்ட்ரா எதுவுமே தேவையில்லை, எனக்கு நான் மட்டும் போதும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்தவங்களோட ஒரு பிரதிபலிப்பாக நான் வந்து இந்த கவிதையை சொல்கிறேன். அண்டு இந்த கவிதை பற்றின உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைஸ்ட் கவிதைகள் தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு டிஎம் பண்ணுங்கள், சி இன்ஸ்டா பேஜுக்கு டிஎம் பண்ணுங்கள், இல்லைன்னா நமக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. எதுவாக இருந்தாலும் நான் எழுதி தரேன். நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஹண்ட்ரட் வீடியோஸ் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்காகவே ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் எனக்கு நானே கொடுத்துக்கிறேன். ஏதோ உருப்படியாக ஒரு மூணு மாதத்துக்கு மேலேயா இந்த கன்சிஸ்டன்சி வந்து எப்படியோ கன்சிஸ்டன்சின்றது நான் வந்து அப்படியே பயங்கர இதுவாக சூப்பராக அப்படி அப்படிலாம் இல்லை. நானுமே ஒவ்வொரு நாள் மிஸ் பண்ணியிருக்கேன், பட்டு அடுத்த நாள் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஏதோ இந்த ஒரு மூணு மாதத்துல என்னால் ஏதோ உருப்படியாக பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு நானே நிரூபிச்சிட்ட மாதிரி இருக்குது. அவ்வளோதான் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.